ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2. I am that. Sri நிசர்கதத்த மஹராஜ். பொருள் என்பது விழிப்புணர்வேதான். கேட்பவர்: எனக்கு அதிர்ஷ்டம் இருப்பதால் என் வாழ்நாள் முழுவதும் புனிதமானவர்களுடன் இருக்கிறேன். சுயம் அறிவதற்கு அது போதுமா? மகாராஜ், அதை நீ எப்படி உபயோகிக்கிறாய் என்பதை பொறுத்தது. கேட்பவர்: சத்சங்கத்தின் விடுதலை அளிக்கும் செயல் தானாகவே நடப்பது என்று எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். எப்படி நதி ஒருவரை கடலில் கலக்கும் இடத்திற்கு கொண்டு செல்கிறதோ அப்படி நல்ல மனிதர்களின் மறைமுகமான மற்றும் அமைதியான தாக்கம் என்னை மெய்மையிடம் கொண்டு போய் சேர்க்கும். மகாராஜ், அது உன்னை நதியிடம் எடுத்து செல்லும். ஆனால் கடப்பதை நீதான் செய்ய வேண்டும். விடுதலைக்கான தீராத ஆர்வம் இல்லாமல் விடுதலையை பெறவோ தக்க வைத்துக் கொள்ளவோ முடியாது. விடுதலைக்காக நீ விடாமுயற்சி செய்ய வேண்டும். குறைந்தபட்சமாக நீ செய்யக்கூடியதெல்லாம் கவனமாக தடைகளை விலக்கி நீக்கலாம். உனக்கு அமைதி வேண்டும் என்றால் அதற்காக நீ கடும் முயற்சி செய்ய வேண்டும். வெறுமனே எதுவும் செய்யாமல் இருப்பதால் உனக்கு அமைதி கிடைக்காது. கேட்பவர்: ஒரு குழந்தை தானாகவே வளர்கிறது. அது வளர திட்டமிடுவதில்லை. அதனிடம் ஒரு படிவம் கிடையாது. அது ஒரு கால் இங்கேயும் ஒரு கை அங்கேயுமாக பகுதி பகுதியாக வளர்வது இல்லை. அது ஒருங்கிணைந்து வளர்கிறோம் என்னும் உணர்வில்லாமல் வளர்கிறது. மகாராஜ், ஏனெனில் அது கற்பனையிலிருந்து விடுபட்டு இருக்கிறது. நீயும் அதுபோல் வளரலாம். ஆனாலும் ஞாபகத்தாலும் எதிர்பார்ப்பாலும் பிறக்கின்ற முன் கணிப்பிலும் திட்டமிடுதலிலும் நீ ஈடுபடாமல் இருக்க வேண்டும். எதிர்காலத்தை பற்றி ஒருபோதும் கவலைப்படாமல் இருப்பது ஞானத்தின் தனித்துவங்களில் ஒன்று. உன் எதிர்காலத்தை பற்றிய அக்கறை வழியை பற்றிய அச்சத்தினாலும் புலனின்பத்தின் மேல் உள்ள ஆசையினாலும் வருவது. ஞானிக்கு எல்லாமும் பேரின்பம். எது வந்தாலும் அவருக்கு திருப்தியும் மகிழ்ச்சியுமே. கேட்பவர்: கண்டிப்பாக ஒரு ஞானியை கூட துயர் மிகுந்தவராக்கும் பல உள்ளன. மகாராஜ், ஒரு ஞானி கஷ்டத்தை சந்திக்கலாம். ஆனால் அவை அவரை துன்பப்பட வைக்க மாட்டா. ஒரு குழந்தையை பிறந்ததிலிருந்து முதிரும் வரை வளர்ப்பது ஒரு கடினமான வேலையாக தோன்றலாம். ஆனால் ஒரு தாய்க்கு கஷ்டங்களை பற்றிய ஞாபகங்கள் சந்தோஷமானவை.
உலகத்திடம் எதுவும் தவறில்லை. நீ அதை பார்க்கும் விதத்தில்தான் தவறு இருக்கிறது. உன் சொந்த கற்பனைதான் உன்னை தவறாக செலுத்துகிறது. உலகத்திற்கு தானாகவே சுதந்திரமான இருப்பே இல்லை. நீ உலகமாக பார்ப்பது உன்னுடைய கற்பனையே. நீ உலகம் அல்லது பொருள் என்று சொல்வது உன்னுடைய கற்பனையே. நீதான் அது நகர்கின்ற இடம், அது நீடித்திருக்கிற காலம், அதற்கு உயிர் கொடுக்கின்ற அன்பு. கற்பனையையும் பற்றுதலையும் விட்டுவிட்டால் என்ன மிஞ்சும்? கேட்பவர், உலகம் மிஞ்சுகிறது, நான் மிஞ்சுகிறேன். மகாராஜ், ஆமாம், ஆனால் அதை ஆசை மற்றும் அச்சங்களால் ஆன திரைகளின் வழியாக பார்க்காமல் உள்ளவாறு பார்த்தால் எவ்வளவு வித்தியாசமாக உள்ளது பார். கேட்பவர், மெய்மை மாயை, அறிவு அறியாமை, புனிதர் பாவி என்னும் இந்த மாதிரியான வேறுபாடுகள் எதற்காக? ஒவ்வொருவரும் ஆனந்தத்தை தேடுகிறார்கள். ஒவ்வொருவரும் வெறித்தனமாக கடும் முயற்சி செய்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒரு யோகி. அவருடைய வாழ்க்கை ஒரு அறிவு பள்ளி. ஒவ்வொருவரும் தனக்கு தேவையான பாடத்தை தன் சொந்த வழியில் கற்றுக்கொள்கிறார்கள். சமுதாயம் சிலரை அங்கீகரிக்கிறது, சிலரை நிராகரிக்கிறது. எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் பொருந்தக்கூடிய விதிமுறைகள் இல்லை. மகாராஜ், என் உலகத்தில் அன்புதான் ஒரே சட்டம். நான் அன்பை வேண்டுவதில்லை, கொடுக்கிறேன். என் இயல்பு அதுதான். கேட்பவர், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு படிவத்தின்படி வாழ்வதை பார்க்கிறேன். காலையில் தியான வகுப்பை நடத்துகிறீர்கள். வழக்கமாக சொற்பொழிவும் கலந்துரையாடலும் செய்கிறீர்கள். தினமும் இருமுறை பூஜையும் மாலையில் பஜனும் இருக்கிறது. வழக்கத்தை நீங்கள் பிழையில்லாமல் பின்பற்றுவது போல தோன்றுகிறது. மகாராஜ், பிரார்த்தனையும் பஜனும் அவை நடப்பது போல் நடக்கின்றன. அதில் குறுக்கிட எந்த காரணமும் எனக்கு இல்லை. வழக்கமான நடைமுறை என்னை சுற்றி இருப்பவர்கள் அல்லது கவனிக்க வருபவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப நடக்கிறது. அவர்கள் நிறைய கடமைகளுடன் வேலைக்கு செல்பவர்கள். நேர அட்டவணை அவர்களுடைய சௌகரியத்திற்காக அமைக்கப்படுகிறது. சில திரும்ப திரும்ப செய்யப்படும் வழிமுறை தவிர்க்க முடியாதது. மிருகங்களும் தாவரங்களும் கூட நேர அட்டவணையை கொண்டிருக்கின்றன.
கேட்பவர்: ஆமாம், எல்லா வாழ்க்கையிலும் ஒரு வழக்கமான வரிசை முறை இருக்கிறது. யார் இந்த ஒழுங்கை பராமரிப்பது? சட்டத்தை ஏற்படுத்தி அதை அமல்படுத்தும் ஒரு உள் ஆட்சியாளர் உள்ளாரா? மகாராஜ்: ஒவ்வொன்றும் அதன் இயல்புப்படி இயங்குகின்றது. காவல்காரனுக்கு என் அவசியம் என்ன? ஒவ்வொரு வினையும் ஒரு எதிர்வினையை உருவாக்கும். அது வினையை சமநிலைப்படுத்தி நடுநிலைப்படுத்தும். ஒவ்வொன்றும் நிகழ்கிறது. ஆனால் ஒரு தொடர்ச்சியான நீக்குதல் நிகழ்ந்து முடிவில் எதுவுமே நடக்காதது போல் அது இருக்கிறது. கேட்பவர்: முடிவான ஒத்திசைவுகளால் என்னை தேற்றாதீர்கள். கணக்குகள் நேராகின்றன. ஆனால் இழப்பு எனக்குத்தான். மகாராஜ்: பொறுத்திருந்து பார், அவசரப்படாதே. முடிவில் நடப்பவற்றை நியாயப்படுத்தும் விதமாக லாபத்தில் முடிவாய். கேட்பவர்: எனக்கு பின்னால் ஒரு நீண்ட வாழ்க்கை இருக்கிறது. அதன் பல நிகழ்வுகள் விபத்து போல ஏற்படுகின்றன. அல்லது ஒரு திட்டம் இருக்கிறதா என்று நான் அடிக்கடி ஆச்சரியப்படுகிறேன். நான் பிறப்பதற்கு முன்பே என் வாழ்க்கையை வாழும் விதம் ஒரு படிவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதா? ஆம் என்றால் யார் திட்டமிட்டது? யார் செயல்படுத்துவது? அதிலிருந்து விலகல்களும் தவறுகளும் இருக்க முடியுமா? சிலர் விதி மாற்ற முடியாதது என்றும் வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியும் முன்பே தீர்மானிக்கப்பட்டது என்றும் சொல்கிறார்கள். மற்றவர்கள் தன்னிச்சையான விபத்துக்களே ஒவ்வொன்றையும் தீர்மானிக்கின்றன என்று சொல்கிறார்கள். மகாராஜ், உனக்கு விருப்பப்பட்டபடி எடுத்துக்கொள்ளலாம். உன் வாழ்க்கையில் ஒரு படிவத்தை காணலாம் அல்லது வெறுமனே விபத்துக்களின் ஒரு தொடர்ச்சியை பார்க்கலாம். விளக்கங்கள் மனதை மகிழ்விக்கவே உள்ளன. அவை உண்மையாக இருக்க வேண்டியதில்லை. மெய்மை வரையறுக்கப்படவோ விவரிக்கப்படவோ முடியாதது. அது இவற்றிற்கு அப்பாற்பட்டது. கேட்பவர்: ஐயா, நீங்கள் என் கேள்வியை தவிர்க்கிறீர்கள். நீங்கள் எப்படி அதை பார்க்கிறீர்கள் என்று நான் அறிய விரும்புகிறேன். நாம் எங்கு பார்த்தாலும் நம்ப முடியாத புத்திசாலித்தனம் மற்றும் அழகின் வடிவத்தை பார்க்கிறோம். பிரபஞ்சம் வடிவமற்றது மற்றும் குழப்பமானது என்று நான் எப்படி நம்புவது? நீங்கள் வாழுகின்ற உங்களுடைய உலகம் வடிவமற்று இருக்கலாம், ஆனால் அது குழப்பமாக இருக்க வேண்டியதில்லை. மகாராஜ், வடிவத்தை கொண்டுள்ள புறவயப்பட்ட உலகம் ஒழுங்காகவும் அழகாகவும் உள்ளது. யாரும் அதை மறுக்க முடியாது. ஆனால் வடிவமும் படிவமும் கட்டுப்பாடுகளையும் நிர்பந்தங்களையும் குறிக்கின்றன.
என் உலகம் தீர்க்கமாக சுதந்திரமானது. அதில் உள்ள ஒவ்வொன்றும் சுயமாக முடிவு செய்யப்பட்டது. ஆகையால் நான் எல்லாமும் தானாக நடக்கின்றன என்று சொல்கிறேன். என் உலகத்திலும் ஒழுங்கு உள்ளது. ஆனால் அது வெளியிலிருந்து திணிக்கப்பட்டதல்ல. அதன் காலவரம்பற்ற தன்மையால் அது தன்னிச்சையாகவும் உடனடியாகவும் வருகிறது. முழு நிறைவு எதிர்காலத்தில் உள்ளதல்ல, அது இப்போதே உள்ளது. கேட்பவர்: மகாராஜ், உங்களுடைய உலகமும் என்னுடைய உலகமும் எப்போதாவது ஒன்றாக இருக்குமா? மகாராஜ்: ஆமாம், ஒரு நிலையில் மட்டுமே. தற்போது என்னும் நிலையில். ஒரு கண நேரத்திற்கு மட்டுமே என் உலகம் உன் உலகத்திற்கு இருத்தல் உணர்வை கொடுக்கிறது. இதை ஒப்புக்கொள்பவர் மெய்மையின் முத்திரையை அதற்கு கொடுக்கிறார். தூய விழிப்புணர்வாகிய நிலையில் மட்டுமே உன் உலகமும் என் உலகமும் ஒரே நிலையில் இருக்கும். அதற்கு நீ தன்னிச்சையாக நீயாக இருக்க வேண்டும். இதுவாக அல்லது அதுவாக இருப்பதான உணர்வு சிறிது கூட இல்லாமல் இந்த தூய விழிப்புணர்வு நிலையில் ஆழ்ந்திருக்க வேண்டும். கேட்பவர்: இந்த தியானத்தில் இருப்பது மனதின் ஒரு மாற்றம் அல்லவா? மகாராஜ்: ஆமாம், மனம் மெய்மைக்கு எப்போது ஆவலுடன் இருக்கிறதோ அப்போது அது அந்த மாற்றத்தை கொடுக்கிறது. உன் உலகத்திடம் எதுவும் தவறல்ல. அது முழுமையாகவும் ஏகரூபமாகவும் உள்ளது. நீ அதிலிருந்து தனித்திருப்பதாக நினைப்பதுதான் ஒழுங்கின்மையை உருவாக்குகிறது. எல்லா துக்கங்களுக்கும் நீ தனித்திருப்பதாக நினைப்பதுதான் காரணம். கேட்பவர்: நான் என் கேள்விக்கே திரும்ப வருகிறேன். நான் பிறப்பதற்கு முன்பே என் உள் சுயம் என் வாழ்க்கையை முடிவு செய்கிறதா? மகாராஜ்: பொறுத்திருந்து பார், அவசரப்படாதே. கேட்பவர்: ஐயா, உங்களுக்கு ஏதாவது தேவையோ ஆசையோ இருக்கிறதா? நான் உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? மகாராஜ்: என்னிடம் இல்லாத எதை நீ எனக்கு கொடுக்க முடியும்? திருப்திக்கு பொருட்கள் தேவை. ஆனால் நான் என்னோடு திருப்தியாக இருக்கிறேன். எனக்கு வேற என்ன தேவை? கேட்பவர்: கண்டிப்பாக நீங்கள் பசியுடன் இருந்தால் உணவு தேவை. நோய்வாய்ப்பட்டிருந்தால் உங்களுக்கு மருந்து தேவை. மகாராஜ்: பசி உணவை கொண்டு வரும், நோய்வாய்ப்பட்டிருந்தால் அது மருந்தை கொண்டு வரும். இவையெல்லாம் இயற்கையின் வேலை. கேட்பவர்: உங்களுக்கு தேவை என்று நான் நம்புவதை கொண்டு வந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? மகாராஜ்: உன்னை கொடுக்க வைத்த அன்பு என்னை ஏற்க வைக்கும்.
கேட்பவர், யாராவது ஒரு அழகான ஆசிரமத்தை கற்றுக் கொடுத்தால்? மகாராஜ், எல்லா வகையிலும் செய்யட்டும், பெரும் தொகையை செலவு செய்யட்டும், நூற்றுக்கணக்கானவர்களை வேலைக்கு அமர்த்தட்டும், ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உணவு அளிக்கட்டும். கேட்பவர், அது ஒரு ஆசை அல்லவா? மகாராஜ், இல்லவே இல்லை. நான் அவரை சரியாக கஞ்சத்தனம் இல்லாமல் அரை மனதுடன் இல்லாமல் செய்ய சொல்கிறேன். அவர் தன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்கிறார், என்னுடையதை அல்ல. அதை அவர் சரியாக செய்து மக்களிடத்திலும் கடவுள்களிடத்திலும் பிரபலமாகட்டும். கேட்பவர், ஆனால் நீங்கள் அதை வேண்டுகிறீர்களா? மகாராஜ், நான் அதை வேண்டுவதில்லை. கேட்பவர், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்களா? மகாராஜ், எனக்கு அது தேவையில்லை. கேட்பவர், நீங்கள் அதில் தங்குவீர்களா? மகாராஜ், நிர்பந்திக்கப்பட்டால் தங்குவேன். கேட்பவர், எது உங்களை நிர்பந்திக்கும்? மகாராஜ், யார் சுய ஒளியை தேடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பக்தி. கேட்பவர், ஆமாம், உங்களுடைய கருத்து எனக்கு புரிகிறது. நான் சமாதி நிலைக்கு எப்படி செல்வது? மகாராஜ், நீ சரியான நிலையில் இருந்தால் நீ எதை பார்த்தாலும் அது உன்னை சமாதி நிலையில் வைக்கும். சமாதி என்பது வழக்கத்திற்கு மாறானது அல்ல. மனம் தீவிரமாக ஆர்வத்துடன் இருந்தால் அது ஆர்வத்துடன் இருப்பதுடன் ஒன்றாகிவிடும். பார்ப்பதில் பார்ப்பவரும் பார்க்கப்படுவதும் ஒன்றாகி விடுவார்கள். கேட்பதில் கேட்பவரும் கேட்கப்படுவதும் ஒன்றாகி விடுவார்கள். நேசிப்பதில் நேசிப்பவரும் நேசிக்கப்படுவதும் ஒன்றாகி விடுவார்கள். ஒவ்வொரு அனுபவமும் சமாதிக்கான அடிப்படை ஆகலாம். கேட்பவர், நீங்கள் எப்போதும் சமாதி நிலையில் இருக்கிறீர்களா? மகாராஜ், நிச்சயமாக இல்லை. எப்படி இருந்தாலும் சமாதி மனதின் ஒரு நிலை. நான் சமாதி உட்பட எல்லா அனுபவங்களுக்கும் அப்பாற்பட்டவன். நான் மாபெரும் கபளீகரம் செய்பவன் மற்றும் அழிப்பவன். நான் எதை தொட்டாலும் அது ஆகாசத்தில் மறைந்துவிடும். கேட்பவர், எனக்கு மெய்யறிய சமாதி நிலைகள் தேவை. மகாராஜ், சுயம் அறிதலாகிய ஞானம் உன்னிடம் உள்ளது. ஆனால் நீ அதை நம்புவதில்லை. தைரியமாக இரு, உன்னை நம்பு, போ, பேசு, செயல்படு. தன்னை நிரூபிக்க அதற்கு ஒரு சந்தர்ப்பம் கொடு. சிலருக்கு சுயமறிதல் புலன்களால் உணரத்தக்க விதமாய் அல்லாமல் வரும். ஆனால் எப்படியாவது அவர்களை நம்ப வைக்க வேண்டும். அவர்கள் மாறிவிட்டார்கள், ஆனால் அவர்கள் அதை கவனிப்பதில்லை. அம்மாதிரியான ஞானம் பெரும்பாலும் நுட்பமாகவும் சலனமில்லாமலும் உறுதியாகவும் இருக்கும். கேட்பவர், மெய்யறியாமல் ஒருவர் தன்னை மெய்யறிந்தவராக நம்பினால் அது தவறாகுமா? மகாராஜ், நிச்சயமாக. நான் மெய்யறிந்து விட்டேன் என்னும் கற்பனையே ஒரு தவறு. மெய்யறிந்த சகஜமான நிலையில் நான் இது, நான் அது என்னும் எண்ணத்திற்கு சாத்தியமில்லை. தொடரும். ஓம்.